இந்த கண்ணு மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த கன்று மாடு பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்துங்க, புது வாயிங்க.
சரிங்க.
கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்க.
கன்று வந்து காலை கன்றுங்க. கன்று போட்டு இன்றைக்கி ஒரு 10-12 நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க.
சரிங்க.
கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா வலது பக்கத்தில் உழவு பழக்கம் உள்ள மாடுங்க.
ஓ ஓ ஓ
மாடு நல்லா ஹைட்டு வெயிட்டுங்க, நல்லா ஹைஜாண்டிக்காக இருக்கும். சோ குவாலிட்டியான மாடுங்க.
சரிங்க.
மாடு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா தரமான மாடுங்க.
சரிங்க. இது புதுவாயின்னு சொல்கிறது வந்து சேர்ந்துருக்குங்க.
நல்லா சாதகமாக இருக்குங்க. புதுவாயினா பல்லு சேர்ந்துருச்சுங்க. சேர்ந்து இப்போ புதுவாயின்னு வைங்களேன்.
பால் கறவை திறனுங்க?
பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு போக ஒரு 2.5 கறக்கலாமுங்க.
சரி சரிங்க.
மடி கொஞ்சம் அடைச்ச மடிங்க, வெளியே தெரியாது.
சரிங்க.
ஆனால் கறவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் ஒரு 2.5 லிட்டர் கறக்குங்க.
கண்ணு என்ன கண்ணுங்க? கண்ணு போட்டு எவ்வளோ?
கண்ணு மயில கண்ணு, காலை கண்ணுங்க.
காளைக்கண்ணு. கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு சொன்னீங்க?
ஆமாங்க ஆமாங்க. கண்ணு போட்டு ஒரு 10-12 நாள் தான் இருக்குங்க.
சரி சரிங்க.
ஆமாங்க.
இது என்ன விலை சொல்கிறீங்க?
இது விலை பார்த்தீங்கன்னா 1 ரூபா சொல்லிக்கிறேங்க.
சரி சரிங்க. இதை அனுசரித்து கொடுப்பீங்க.
அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
கான்டாக்ட் நம்பர் 8072297730. இது வாட்ஸ்அப் நம்பருங்க. இன்னொரு கான்டாக்ட் நம்பர் 9445959736ங்க.
சரிங்க. சரிங்க.
வேணுங்கிறீங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணால் நம்ம வாட்ஸ்அப் மூலியமாகவோ அல்லது நேரில் வந்தாவோ நம்ம.